திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாக நலமாக வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் காலையிலே எழுகின்ற பொழுதே நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்ல செயல் சொற்களையே கேட்டு நல்லதையே செய்வீர்களேயானால் நீங்கள் நலமாக வாழ்வீர்கள். அதில் உறுதி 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 உறுதி, எந்த ஐயப்பாடும் கிடையாது. நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லதையே கேட்டு நல்லவர்களோடு இணங்கி இருந்து அது நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்தில் அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப்பெருமான் அருள்மிகு சிவகாமி சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறையிலிருந்து திருப்புனவாயில் என்னும் திருத்தலத்தினை பற்றி உங்களோடு கலந்துரையாட இருக்கின்றேன். திருப்புனவாயில் மிக பழமை வாய்ந்த ஒரு பதி இது. இந்த ஊர் பதிகத்திலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பத்தர்தாம் பலர் பாடி, பத்தர்தாம் பலர் பாடி நின்று ஆடும் பதின்னு சொல்லலே, நின்று ஆடும் பழம்பதின்னு சொல்றார். நின்று ஆடும் பழம்பதி பொத்தில் ஆந்தைகள் பாட்டு அரா, ஆந்தைகள் பாட்டு அரா புனவாயிலே என்று சுந்தரமூர்த்தி நாயனார் பாடுறார். அடியார் பெருமக்களே, ஒரு இந்த செய்தியை சொன்னதும் பழம்பதியாகிய திருப்புனவாயிலை காண வேண்டும் என்று நீங்கள் கண்டு வழிபட வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் அல்லவா? வாருங்கள் வாருங்கள். அறந்தாங்கி என்று தொடர்வண்டி நிலையம் அறந்தாங்கி.
அதிலிருந்து தென்கிழக்கே ஒரு 11 கிலோமீட்டர் தூரத்திலே திருப்பெருந்துறை என்று ஒரு ஊர். அந்த திருப்பெருந்துறைக்கு தெற்கே 21 கிலோமீட்டர் தூரத்திலே உள்ளது. சரி, ஏன் அவ்வளவு சங்கடப்பட வேண்டாம். ஆவுடையார் கோவில் தெரியுமே உங்களுக்கு? ஆவுடையார் கோவிலிருந்து பேருந்திலேயே போகலாம். இறைவனுடைய திருப்பெயர் பழம்பதிநாதர். அதான் பழம்பதி இல்லையா? பழம்பதினு சுந்தரவர் பாடினார்னா அது பழம்பதிநாதர். இறைவியினுடைய திருப்பெயர் கருணை நாயகி. மரம் தலை விருட்சம்னு சொல்றீங்கல்ல, அது மரம் எது? புன்னை மரம். தீர்த்தம் லட்சுமி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம். எல்லா வேதங்களும் வந்து இங்கு வழிபட்டு பேறு பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம். நந்தியும் மூலலிங்கமும் ஆவுடையாரும் மிக பெரியது. லிங்க திருமேனிக்கு 3 முழம் பரிவட்டம் கட்டி ஆகணும். ஆவுடையாருக்கு என்ன தெரியுமா? 30 முழ பரிவட்டம். பானம் இருக்கே, பானத்துக்கு 3 முழம் தான். ஆவுடையாருக்கு 30 முழம் பரிவட்டம். பாண்டி நாட்டில் உள்ள 14 தலங்களில் மூர்த்திகளும் 14 தலங்களினுடைய மூர்த்திகளும் இங்கு எழுந்து அருளியிருக்கிறார்கள் திருப்புனவாயில்ல. இதற்கு சம்பந்தர் பதிகம் ஒன்றும் அப்பர் பதிகம் ஒன்றும் ஆக 2 பதிகங்கள் உள்ளன. இன்று நான் பார்க்க இருப்பது ஞானசம்பந்தர் பாடிய அந்த பதிகம் பாடுறோம். செப்பரிய புகழுடைய திருவாடானை சேர்ந்து செந்தமிழ் மாலைகளெல்லாம் சாத்தியவரும் இந்த உலகம் உய்ய வேண்டும் என்ற ஞானம் உண்டவரும் ஆகிய ஞானசம்பந்த சுவாமிகள் சிவனார் மன்னும் ஒப்பரிய புனவாய. மன்னுதல் என்றால் நிலை பெறுதல் என்று பொருள். சிவபெருமான் மன்னும் ஒப்பரிய புனவாயில் போற்றி செய்து வணங்கி பாடி அருளியது இந்த பதிகம். இந்த பதிகத்தினுடைய தொடக்க பாடலே மின்னியல் செஞ்சடை வெண்பிறையன், மின்னியல் செஞ்சடை வெண்பிறையன் என்று தொடங்குகிறார் இந்த பதிகம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல் நமக்கு பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும்.
மூன்றாவது பாடலை முதலில் காண்போம். விடையுடை வெல்கொடி ஏந்தினானும், விடை உடை வெல்கொடி ஏந்தினானும், விரல் பாரிடம் புடைபட வாடிய வேடத்தானும், புடைபட ஆடிய வேடத்தான், வாடிய இல்லை ஆடிய, பாரிடம் புடைபட ஆடிய வேடத்தானும், புனவாயிலில் தொடை நவில் கொன்றையம் தாரின், கொன்றையம் தாரினான், கொன்றையம் தாரினானும் கொன்றை மாலையை உடையவனும், சுடரு வெண்மழு படை வலன் ஏந்தி பால் நெய் ஆடும் பரமன் அன்றே என்று ரொம்ப அருமையாக சொல்றார். விடையுடை வெல்கொடின்னா என்ன? விடைன்னா என்ன இங்க பொருள்? விடை என்பது இடபம், இடபம் பொறித்த கொடி, அதான் இடப கொடி. அந்த வெற்றி கொடியை ஏந்தியவன் யாரு? நம்பெருமான் சிவபெருமான். வீரம் மிக்க பூதகணங்கள், பாரிடங்கள்னு சொன்னார் பாருங்க. வீரம் மிக்க பூதங்கள் எல்லாம், பூதகணங்கள் எல்லாம் சூழ நடனம் செய்யுகின்ற கோலத்தை உடையவன் நம்பெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமான் திருப்புனவாயில் என்னும் திருத்தலத்திலே எழுந்து அருளி கொன்றை மாலையை அணிந்து, கொன்றையம் தார்னு சொன்னார்ல, தார்னா மாலை, கொன்றை மாலை அணிந்து ஒளி உடை மழுப்படை, கையிலே மழு ஏந்திருக்கிறார், நெருப்பு மழுப்படையை எங்க கையிலே ஏந்திருக்கிறார்? வலது கையிலே ஏந்திருக்கிறார். பாலாலும் நெய்யாலும் பாலபிஷேகம் பரமனுக்கே, பரமனுக்கு நடக்குது பாருங்க. பாலபிஷேகம் மட்டுமல்ல, நெய் அபிஷேகமும். பல பேர் ஐயப்பனுக்கு தான் நெய் அபிஷேகம்னு நினைப்பாங்க. சுவாமிக்கே நெய் அபிஷேகம், பாலபிஷேகம், நெய் அபிஷேகம், இப்படி திருமுழுக்கு ஆட்டப்பட்டு அடியவர்களுக்கெல்லாம் அருள் புரியக்கூடிய பரம்பொருள், எல்லா அடியார்களுக்கும் அருளை புரிகின்ற பரம்பொருளாக இருக்கின்றான் அவர். வெல்கொடி, வெல்கொடின்னு என்ன? வெல்லும் கொடி, வெல்லும் கொடி, வலிமையை உடைய பூதங்கள் எல்லாம், அதுதான் விரல் பாரிடம்னு சொன்னார். பாரிடம் என்பது பூதங்கள், பூதகணங்கள். ஆடிய வேடத்தான், ஆடிய கோலம், தொடை நவிலே கொன்றையே அம் தாரினான், மாலையாக எடுத்து சொல்லப்படுகிற கொன்றை மாலையை உடைய பெருமான். கொன்றை மலர், அந்த மாலை எப்படி இருக்கு தெரியுமா? ஓங்கார வடிவமா இருக்குது. கொன்றை மலர் ஓங்கார வடிவுடைமையினாலே அது பிரணவ மந்திரத்துக்கு உரிய பொருள். அந்த பிரணவ மந்திரத்துக்கு உரிய பொருள் யாரு? சிவபெருமான். வேற யாரும் இல்லை, சிவபெருமான் ஒருவர் தான்.
என்பதற்கு அறிகுறியாக திகழ்வது. மழுப்படை ஏந்திய ஆடும் பரமன்ன புனவாயிலே கொன்றையம் தாரினானும் ஆயிருக்கக்கூடியவன், கொன்றையம் தாரின உடையனாக இருக்கிறான். அப்படிப்பட்டவன் நம்பெருமான். எனவே அந்த பாடலை, மூன்றாவது பாடலை பெருமானிடத்திலே நாம் பாடி மகிழ்விப்போம். விடையுடை வெல்கொடி ஏந்தி நானும் விரற்பாரிடம் புடைபட ஆடிய வேடத்தானும் புனவாயிலில் தொடை நவில் கொன்றையம் தாரினானும் சுடர் வெண்மழுப்பண்டை வளனேந்திய பால் நெய்யாடும் பரமனன்றே. திருச்சிற்றம்பலம். ஏதோ இசையாக பாடுறோம் இல்லை, எனக்கு வாய்க்கு வந்ததை பாடுறேன், வாய்க்கு உவந்ததை பாடி மகிழ்விக்கிறேன். அடியார் பெருமக்களே, நாம் அனைவரும் திருப்புனவாயில் செல்வோம். திருப்புனவாயில் சென்று மின்னியல் செஞ்சடை வெண்பிறையன் என்ற அந்த பதிகத்தை முழுமையாக பாடி பெருமானுடைய சன்னதியில் பாடணும். எப்படி பாடணும்? காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி பாடணும். அவ்வளவுதான். இசை முக்கியமல்ல. அவனிடத்திலே உள்ளம் உருகி பாடுகின்ற பொழுது கண்ணிலே இருந்து கண்ணீரானது தானே தாரை தாரையாக வரும். அப்படி உள்ளம் உருகி பாடி பெருமானுடைய பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம், மற்றவர்களையும் பெருமானுடைய திருவருள் கொண்டு வாழ்விப்போம் என்று கூறி கேட்டவர்கள் அத்தனை பேரும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.